Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரி முகத்துல கரிய பூசுற மாதிரி தமிழ் உண்மையிலேயே மாசமா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க ஈஸ்வரிக்கு கன்ஃபார்மே ஆயிருது. அடி சித்ரா, இவ வயித்துல துணி மூட்டையை தாண்டி வச்சிருக்கா, நானும் கையை வச்சு பார்த்தேன், மெத்து மெத்துன்னு இருந்துச்சு. எந்த பொம்பளை வயிறடி மெத்து மெத்துன்னு இருக்க போது, மாசமா இருக்கிற வயிறு சொல்ல போனா மெத்து மெத்துன்னுலாம் இருக்காது, பார்க்க வேணா அப்படி தெரியும், ஆனா மெத்து மெத்துன்னு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா தமிழ்ச்செல்வி மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வுல மாநிலத்திலே 3வது இடம் வந்ததும் இதையும் ஈஸ்வரியால தாங்கிக்கிறவே முடியல. அப்ப இவ கண்டிப்பா நம்ம சொன்னதை காதுலயே வாங்காம டாக்டர் ஆகணும் அப்படின்ற முடிவுலதான் இருந்திருக்கா. மாநில அளவுல 3வது இடம் வந்திருக்கா. எப்படியாவது ராஜாங்கத்தை இவளை படிக்க வைக்காம என்னென்ன சொல்லி தடுக்க முடியுமோ அத்தனையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி யோசிச்சுக்கிட்டு இருக்கு. ராஜாங்கம் பார்த்தா தமிழ்ச்செல்வியை படிக்க வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு வழியா சேது சொல்றாரு, அப்பா தமிழ்ச்செல்வி மாசமா இருக்கா, மாசமா இருக்கையில எல்லாரும் சொல்லுவாங்க அவ என்ன ஆசைப்பட்டு கேக்குறாளோ அதை பண்ணணும்னு. நான் இதுவரை எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன், அவ எதுவுமே என்கிட்ட கேட்டதில்ல. ஆனா இன்னைக்கு என்கிட்ட முத தடவை கேட்டிருக்கா, நான் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறேங்க அப்படின்னு கேட்டிருக்கா. பொண்டாட்டி மாசமா இருக்கையில அவ என்ன ஆசைப்பட்டு கேக்குறாளோ அதை பண்றதான ஒரு நல்ல புருஷனுக்கு அழகு. தமிழ்ச்செல்வி என்கிட்ட இதை கேட்டிருக்காப்பா, என்னுடைய ஆசையாவும் இதை எடுத்துக்கங்கப்பா. தமிழ் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறா, அது அவளுடைய ஆசை மட்டும் இல்ல, அது அவள் லட்சியமும் கூட, இது ஏன் ஆசையும் கூடப்பா. எனக்காக தமிழ்ச்செல்விய டாக்டருக்கு படிக்க வைங்கப்பா, அவளை காலேஜுக்கு அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும் இங்கே ராஜாங்கம், என்னப்பா சேது இப்படி பேசிக்கிட்டு இருக்க, தமிழ் மாசமா இருக்கு, நான் எதுக்காக சொல்றேன், தமிழ் மாசமா இருக்க நேரத்துல வீட்டுல இருந்து ஓய்வு எடுக்கணும், இதோட எப்படி அந்த பிள்ளை காலேஜுக்கு போய் படிக்கும், அதுக்காக தான் யா சொல்றேன். நாளை பின்ன காலேஜுக்கு போகையில வரையில ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருச்சுன்னா என்னையா பண்றது அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சொல்லும் போது, அப்பா நான் கூட்டிட்டு போறேன்ப்பா தமிழை, இனிமேலு நானே காலேஜ் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வரேன்ப்பா, நான் தமிழு கூட நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. அதெல்லாம் தமிழுக்கு ஒன்னும் ஆகாதுப்பா, நம்ம அம்மா நல்லபடியா வந்து இந்த வீட்டுல பிறப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்க ராஜாங்கத்தோடைய மனசும் மாறுது. மோகனாவும், என்னங்க சேது இவ்வளவு ஆசைப்பட்டு கேக்குறாள, நீங்களும் சம்மதம் சொல்லுங்களே, தமிழும் டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறா, 12வதுலயே நல்ல மார்க் எடுத்திருக்கா, நுழைவுத் தேர்வுல இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கா, இதை அப்படியே விட்டுறக்கூடாது இல்லைங்க, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படிச்சதெல்லாம் வீணாயிடக்கூடாதுல, சம்மதம் சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் கேட்டதும் இங்கே ராஜாங்கமும் சரின்னு சொல்லுகிறாரு. மறுநாள் காலையில பார்த்தா எல்லாரையும் வர சொல்லி ராஜாங்கம் தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் ஈஸ்வரி, சித்ரா, போஸ் 3 பேத்துக்கும் வயித்தெரிச்சல் தாங்கவே முடியல. மாமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் அப்பதான் ஏன் உன் காதுல விழுகலையா, அவன் இப்பதானே சொன்னியா தமிழ் செல்விய டாக்டருக்கு படிக்க வைக்கலான்னு, அவ டாக்டருக்கு படிக்கிறதுல உனக்கு என்னடி வந்துச்சு, எப்ப பார்த்தாலும் இடையில கடந்து எதையா உன்னை சொல்லிக்கிட்டே இருக்க, ஓ மக படிப்ப ராஜாங்க தான் நிப்பாட்டினியா? ஆனா ஓ மக ஒழுங்கா படிச்சாலா? 10வதுலேயே ஒழுங்கா படிக்கல, எதுலயுமே ஒழுங்கா மார்க்கும் வாங்கினது கிடையாது. அவ படிச்சா என்ன, படிக்கலன்னா என்ன? ராஜாங்க படிப்பை நிப்பாட்டினதும் அவளுக்கும் நல்ல சாதகமா போச்சு. அவளும் படிப்பை பாதியிலே நிப்பாட்டிட்டா. இப்ப என்ன, ராஜாங்கம் தமிழ் செல்வியை படிக்க வைக்கிற மாதிரி சித்ரா என்ன படிக்க வைக்க மாட்டேன்னா சொல்றேன்? சித்ரா விருப்பப்பட்டா படிக்கட்டும். இப்ப என்ன, அடி சித்ரா நீ படிக்கிறியாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்டது இங்க சித்ரா பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு.